Hi everybody, Thalaivar 171 update வெளியானது. அனிருத் டிஸ்கோ தெறிக்க விட்ட வெளியானது அதிரடி தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போட்டு யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஜெயிலர் படத்தை மாபெரும் வெற்றியை தொடர்ந்து இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னா வேட்டையன் படத்துல வேட்டையாடிட்டு இருக்காரு. அதிரடியா இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்க ஷூட்டிங் அப்படின்ற தகவல் வந்து அவங்க இருக்கு. வேட்டையன் படத்தை முடிச்சுட்டு அதிரடியா இப்போ தலைவர் 171 அந்த படத்தில் நடிக்க போறாங்க. இந்த படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் ஆல்ரெடி கொடுத்திருந்தாங்க சன் பிக்சர். இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா டைட்டில் டீசர் வெளியாகும் அப்படின்னு ஏப்ரல் 22 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் அது தலைவர் 171 உடைய டீசர் வெளியாகும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நம்மளுடைய சன் பிக்சர். அதை தொடர்ந்து நம்ம அனிருத் அவர்களும் லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இப்போ அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நினைச்சிருக்க பாருங்க. இதுல டிஸ்கோ அப்படின்னு போட்டு நம்ம அனிருத் அவர்கள் தெரிவிக்க விட்டுருக்காங்க. எல்லாம் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் தலைவருடைய இந்த தலைவர் 171 டீசர். அனிருத் அவர்கள் கண்டிப்பா மரண மாஸ் காட்டுவாங்க அப்படின்றது தெரியும். ஆல்ரெடி அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இப்போ அதிரடியா இப்போ என்னென்ன பிஜிஎம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இப்போ இருந்தே எல்லாரும் யோகிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மாவே ஆடுவார் அவரு, இப்போ சலகை கட்டி விட்டுருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய 171 போட்டு டிஸ்கோ அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ எல்லா சினிமா விமர்சகர் எல்லாம் சொல்றாங்கன்னா இப்போ இருக்கிற ஜெயிலர் படத்துடைய ரெக்கார்டு தான் நம்பர் 1 இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரெக்கார்டை முறியடிக்கிறது வேட்டையன், அப்படி இல்லைனாக்கா கண்டிப்பா 171 அப்படின்னு சொல்லப்படுது. தலைவர் 171 பார்த்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் பட்ஜெட் அப்படின்னு சொல்றாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிறாங்க அப்படின்றது தெரியும். அவரை சுத்தி நிறைய ஸ்டார்ஸ் மின்ன போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட ரன்வீர் சிங் நடிக்கிறாங்க அப்படின்ற தகவல் வந்துச்சு. அதுக்கு அடுத்தடுத்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிருத்திவிராஜ் அவருடைய தகவல் வந்துடுது. மைக் மோகன், அப்புறம் விஜய் சேதுபதி, என் தலைவருக்கு ஜோடியா பாத்தீங்கன்னாக்கா சோஃபனா, இது போல நிறைய நடிகர் பட்டாளங்கள் பேர் வந்து இந்த படத்துடைய ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்ற லோகேஷ் கனகராஜ் அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா பார்த்தீங்கன்னாக்கா ஐமேக்ஸ்லேயே ஷூட் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இது பெரிய பேன் இந்தியா மூவியா வரும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாச்சு. ஆமா, எவ்வளவு பெரிய பட்ஜெட்ல இருக்கிறது கண்டிப்பா அது பேன் இந்தியா மூவியா தான் இருக்கும். இந்த படம் வந்து வாழ்க்கையிலே மறக்க முடியாது அப்படின்னு சொல்லியாச்சு. எல்லாருமே தான், இந்த படத்தை நடிக்கிறவங்களும் சரி, இந்த படத்தை இயக்குறவங்களும் சரி, டெக்னீஷியனும் சரி, வாழ்க்கையில யாரும் இந்த படத்தை மறக்க முடியாது. அப்படி ஒரு மரண மாஸ் காட்ட போறாங்க. இப்ப இருந்த செதுக்க ஆரம்பிச்சு இந்த படத்துடைய கதையை யாரும் யூகிக்கவே முடியாதான். அப்படி அவ்வளவு மாசா தலைவரை பார்த்துக்கலாம் அப்படி நெக்கலான ஒரு சிரிப்போட செம யங் லுக்கோட ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வெளியிட்டிருந்தாரு நம்ம லோகேஷ் அவர்கள். மிரட்டுறாரு அப்படின்னு தான் சொல்றோம். ஓகே நண்பர்களே, இப்போ நாளைக்கு மாலை 6 மணிக்கு ஒரு பெரிய தலைவர் திருவிழா இருக்கு. யார் யாரெல்லாம் இந்த தலைவர் திருவிழாவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எவ்வளவு ஈகரா வெயிட் பண்றீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. தலைவர் 171 டீசர் அந்த பிஜிஎம் எப்படி இருக்கும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.